ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கலக் கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே. ஆமென்.
திருப்பாடல் 103. ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர். நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள்.
பயமும் பதட்டமும் நொடி ஒரு பொழுதும் மாறி மாறி வலம் வந்து கொண்டிருந்தாலும் அனைத்தையும் எதிர்த்து நின்று வாழ்வதற்கான துணிவு ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கத்தான் செய்கிறது. என்னதான் நேர்ந்தாலும் எதுவும் அணுகாது காப்பவர் கடவுள் என்பதை உணரும் உணர்வு உள்ளோர் எல்லா சூழலிலும் கடவுளை புகழ்வர், நன்றி உணர்வோடு அவரை நாடி செல்வர். ஒருவரின் அழிவில் இன்னொருவர் ஆதாயம் தேடும் பணவெறி பிடித்தவர்கள் அங்கொன்றும் இங்கொன்றும் இருக்கத்தான் செய்வார்கள். ஆபத்தில் உதவும் கடவுளின் மக்களாய் நாம் இருக்க கிடைக்கும் வாய்ப்பை நன்றியோடு பயன்படுத்தி கடவுளின் மக்களை காப்போம், கடவுளின் மக்களாய் வாழ்வோம். ஜெபம். இயேசுவே, என்னை சார்ந்தோர் நலனில் மட்டும் அக்கறை காட்டாது உம்மால் படைக்கப்பட்ட அனைவர் மேலும் அக்கறை காட்டும் இரக்கம் நிறைந்த இதயம் தாரும். ஆமேன்.
வியாழக்கிழமை காலை ஜெபம். ஓ பரலோகத்தில் பிரசன்னமாய் எழுந்திருக்கிற சர்வ வல்லவரான கடவுளே, தேவரீர் இந்த பூலோகத்திலும் ஜீவன்களிலும் கடையனாயிருக்கிற என்னை ஒன்றாக படைத்து மதித்ததினாலே நான் அதிக வணக்கத்துடனே தேவரரை வணங்கி ஸ்துதிக்கிறேன். தேவரீர் எனக்கு தாராளமாய் என்றும் கெடாத ஆசீர்வாதங்களை பொழிந்திருப்பதினாலே நான் என் ஆத்மத்தின் முழு பலத்தை கொண்டு தேவருடைய நாமத்தை துதித்து புகழ்கிறேன். தேவருடைய நேசத்தினாலே என்னை தேர்ந்து கொண்டதற்கும், தேவருடைய சொந்த சாயலாக என்னை படைத்ததற்கும், தேவருடைய சுதனை கொண்டு என்னை மீட்டு ரட்சித்ததற்கும், தேவரே என்னை சுத்திகரித்ததற்கும், என்னை உலகில் சகலவித தந்திர யுத்தத்திலிருந்தும் என்னை விலக்கி காத்ததற்கும், மேலான காரியங்களில் என் எண்ணங்கள் செல்ல செய்ததற்கும், கடந்த ராத்திரியிலேயே என்னை பலவித அபயங்களில் விடவிடாமல் தேவருடைய தயாபல பாதுகாவலில் வைத்திருந்து யாதொரு பொல்லாப்பு இல்லாமல் இதுவரையும் காப்பாற்றின சகாயத்திற்கும் தேவரீரை நமஸ்கரித்து வாழ்த்தி ஸ்துதிக்கிறேன். ஓ ஆண்டவரே, எனக்கு தேவருடைய இரக்கத்தை இதுவிதமே இனிமேலும் செய்து வர சித்தம் கூர்ந்தருளும். தேவரீர் என்னை என் நித்திரையிலிருந்து எழுப்பினது போல் என் பாவத்திலிருந்து என் ஆன்மாவை எழுப்பியருளும். தேவருடைய கிருபையால் அனுதினம் நான் தேவருடைய திருச்சமூகத்தின் முன் பரிசுத்த சகல கீழ்ப்படிதலிலும் சரியாய் நடந்து கொள்வேன். ஓ இரக்கம் நிறைந்த கடவுளே, இத்தினம் என்னை சகலவித கேட்டிலிருந்து அப்புறப்படுத்தி நான் சமாதான பாதையில் நடக்க எனக்கு வழிகாட்டியருளும். நான் செய்திருக்கும் தீர்மான பிரகாரம் தக்க தருணத்திலே சன்மார்க்க விசேஷங்களை செய்வதற்கு என் ஏற்பாட்டை பலப்படுத்தியருளும்.
நான் பாவத்தை கட்டிக்கொள்ளும் தருணங்களில் விலக்கிவிடும். பிரதானமாய் என் அனுபவத்தால் என் ஆத்துமத்திற்கு மகா இடராயிருக்கும் இவ்விதமே கொடிய பாவங்களை நான் கட்டிக்கொள்ளாமல் என்னை நீக்கி காத்தருளும். ஆண்டவரே, நான் என் பலவீனத்தால் தேவரீரை மறந்து விடுகிறேன். தேவரீரோ என்றால் என்னை உமது ஞாபகத்தில் வைத்து கொண்டிருக்கிறீர். நான் எத்தனை முறை என் சுபாவத்தில் துர்பலத்தால் பாவத்தில் விழுகிறேனோ அத்தனை முறையும் தேவருடைய இரக்கத்தின் சகாயத்தால் இப்பாவத்திலிருந்து எழுந்திருக்க அனுகிரகம் தந்தருளும். நான் என் சீவிய காலத்தில் செய்ய வேண்டிய கடமைகளை சுறுசுறுப்பாய் செய்து பிறர் சிநேகத்தோடு இருக்க செய்தருளும். தேவருடைய தயாளம் நிறைந்த திருவுள்ள செயற்பாட்டிற்கும் தேவருடைய திவ்ய பிரியத்தின் பிரகாரமும் அவ்வுலகத்தில் உண்டாகிற சகலவித துன்ப துரிதங்களையும் சிலுவைகளையும் நான் பொறுமையோடு அனுபவித்து சுமக்க செய்தருளும். தேவருடைய ஆசீர்வாதம் என் கிரியைகளின் பேரில் இருக்கட்டும். தேவருடைய கிருபை என் எத்தனங்களை நடத்தட்டும். என் வாழ்நாளின் முழு காலமும் என் இருதயத்தின் பிரதான நோக்கமுடனே தேவருடைய மகிமை விருத்தியை அடைய சார்ந்திருக்கட்டும். பிறருக்கு நன்மை செய்யும் என் சொந்த ஆத்மத்திற்கு நித்திய ரட்சிப்பும் எங்கள் ஆண்டவராகிய ஏக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துநாதருடைய நாங்கள் அடைவோமாக. ஓ ஆண்டவரே, தேவரீர் கட்டளையிட்டிருக்கிறதை நான் செய்ய எனக்கு உமது இரக்கத்தை தந்தருளும். உமக்கு பிரியமானதை செய்ய என்னை ஏவியருளும். தேவரீர் விதிப்பதை நான் அனுபவிக்க எனக்கு கிருபை தந்தருளும். நீர் அனுப்புகிற துன்பங்களை சகிக்க எனக்கு உதவியருளும். சகல வல்லமை பொருந்திய கடவுளே, பிதா சுதன் இஸ்பிரித்து சாந்து பேரில் இறங்கி என் இருதயத்தை எக்காலம் குடிகொண்டிருக்க கடவுது. ஓ பரிசுத்த திருத்துவமே, சர்வ சக்தியுள்ள கடவுளே, பிதா சுதன் இஸ்பிரித்து சாந்துவாகிய ஆண்டவரே, தேவரீரை அடியே நமஸ்கரித்து ஆராதிக்கிறேன். தேவரீருக்கு பொருத்தமில்லாத பாவக்கரைகளை என் இருதயத்திலும் உமது சகல விசுவாசிகளின் இருதயங்களிலும் இருந்து விலகி போட நான் என்னை முழுவதிலும் தேவருடைய திவ்ய அதிகாரத்துக்கு உட்படுத்தி தேவரீரை வணக்கத்தோடு மன்றாடுகிறேன். தேவருடைய பார்வைக்கு முன் நன்மை உள்ளவைகளாக காணப்படுகிற யாவற்றையும் எங்களுக்கு கட்டளையிட்டருளும். இவ்வுலகத்தில் நாங்கள் தேவரீர் சொல்லுகிறதை செய்து இவ்வுலகத்தில் தேவரீர் வாக்குத்தத்தம் செய்திருப்பதை அனுபவிக்க கடவோம். ஓ ஆண்டவரே, நான் என் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் தகப்பன், தாயார், சகோதர சகோதரிகள், உறவின் முறையார், உபகாரிகள், சிநேகிதர்கள், அறிமுகமானவர்கள், இன்னும் என் வேண்டுதலுக்கு உரிமையானவர்கள் எவர்களோ அவர்களையும் தேவரிடத்திலே ஒப்படைக்கிறேன். பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையும் அதன் பரிபாலனத்தையும் அதில் காணப்பட்ட தலைவரையும் தேவருடைய வசத்தில் ஒப்புவிக்கிறேன். ஓ ஆண்டவரே, சகலரும் தேவரீரை கண்டறிந்து பூசித்து நமஸ்கரித்து தேவரீரை நேசிக்கவும் இரக்கம் செய்தருளும்.
பாவ பாதையில் நிற்போரையும் உத்தம வழிக்கு கொண்டு வந்து சேரும். இன்னமும் தேவரீரை அறியாமல் இருக்கிற தவறான மார்க்கங்களில் ஒழித்து அவர்கள் உண்மையான விசுவாசத்தை நாடவும் மீட்பை பெறவும் செய்தருளும். ஓ ஆண்டவரே, எங்களுக்கு உமது இரக்கத்தை தந்து எங்களை உமது சமாதானத்தில் வைத்தருளும். எங்களுடைய சித்தம் அல்ல, தேவருடைய சித்தம் நிறைவேற கடவது. துன்பத்திலும் நிர்பாக்கியத்திலும் சோதனைகளிலும் உட்பட்டிருக்கிற ஆத்துமங்களை தேற்றியருளும். ஆத்தும சரீர வேதனைப்படுபவர்களை அவ்வேதனையிலிருந்து நீக்கியருளும். கடைசியாய் தேவருடைய பரிசுத்த பாதுகாவலில் பூலோகம் முழுவதையும் ஒப்புவிக்கிறேன். உயிரோடு இருப்பவர்கள் பாவ விமோசனம் பெறவும் மரித்தவர்கள் நித்திய காலம் இளைப்பாற்றி அடையவும் சித்தம் கூர்ந்தருள தேவரீரை பார்த்து மன்றாடுகிறேன். பிரார்த்திக்க கடவோம். சர்வேஸ்வரா சுவாமி, ஆச்சரியத்துக்குரிய தேவ ரகசியமாகிய தேவ நற்கருணையிலேயே உம்முடைய திருப்பாடுகளின் ஞாபகம் எப்பொழுதும் எங்களிடத்தில் நிலைத்திருக்கிற திருவுளமானீரே. தேவரீர் எங்களை ரட்சித்தருளும். அதன் பலனை அடியோர்கள் என்றென்றைக்கும் உணரத்தக்கதாக உமது திருச்சரீரமும் திரு இரத்தமும் அடங்கிய இந்த தேவ திரவிய அனுமானத்தை நாங்கள் மிகுந்த பக்தி வணக்கத்துடனே அனுக்கிரகம் செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
குழந்தை இயேசுவே, குழந்தை இயேசுவே, குடும்பமாக உம்மையே தேடி ஓடி வந்தோம். குழந்தை இயேசுவே, குழந்தை இயேசுவே, குடும்பமாக உம்மையே தேடி ஓடி வந்தோம். அருள் தாருமே எமக்கு அருள் தாருமே, வளம் தாருமே வாழ்வில் வளம் தாருமே. அருள் தாருமே எமக்கு அருள் தாருமே, வளம் தாருமே வாழ்வில் வளம் தாருமே. குழந்தை இயேசுவே, குழந்தை இயேசுவே, குடும்பமாக உம்மையே தேடி ஓடி வந்தோம். குழந்தை இயேசுவே.
வாடி நாங்கள் உம்மையே தேடி ஓடி வந்தோம், நாடி வந்து உம்மையே பாடி புகழுகின்றோம். வாடி நாங்கள் உம்மையே தேடி ஓடி வந்தோம், நாடி வந்து உம்மையே பாடி புகழுகின்றோம். தீராத துன்பங்கள் தீர்க்க வேண்டி உம்மிடம், தீராத துன்பங்கள் தீர்க்க வேண்டி உம்மிடம், எம் கோயில் தெய்வமே உம் பாதம் பணிகிறோம். எம் கோயில் தெய்வமே உம் பாதம் பணிகிறோம். குழந்தை இயேசுவே, குழந்தை இயேசுவே, குடும்பமாக உம்மையே தேடி ஓடி வந்தோம். குழந்தை இயேசுவே. என்னை மகிமை செய்ய உமக்கு ஆசிரளிப்பேன் என்று சொன்ன எங்கள் அன்பு குழந்தை இயேசுவே, என்னை மகிமை செய்ய உனக்கு ஆசிரளிப்பேன் என்று சொன்ன எங்கள் அன்பு குழந்தை இயேசுவே, பல நூறு மக்களும் அருள் வேண்டும் போது, பல நூறு மக்களும் அருள் வேண்டும் போது, பல கோடி வரம் தரும் எங்கள் குழந்தை இயேசுவே, பல கோடி வரம் தரும் எங்கள் குழந்தை இயேசுவே. குழந்தை இயேசுவே, குழந்தை இயேசுவே, குடும்பமாக உம்மையே தேடி ஓடி வந்தோம். குழந்தை இயேசுவே, குழந்தை இயேசுவே, குடும்பமாக உம்மையே தேடி ஓடி வந்தோம். அருள் தாருமே எமக்கு அருள் தாருமே, வளம் தாருமே வாழ்வில் வளம் தாருமே. அருள் தாருமே எமக்கு அருள் தாருமே, வளம் தாருமே வாழ்வில் வளம் தாருமே. குழந்தை இயேசுவே, குழந்தை இயேசுவே, குடும்பமாக உம்மையே தேடி ஓடி வந்தோம். குழந்தை இயேசுவே.